வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் வரும், அதில் ஆல்னு கிளிக் பண்ணிங்கன்னா நான் எப்போலாம் உங்களுக்கு வீடியோ போடுறேனோ அப்போலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட அப்பா எப்போ பார்த்தாலும் எதையாவது ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்காருங்க. சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாருங்க. எதையாவது ஒன்றை பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. என்ன சரியில்லை, என்னது இப்படி ஒரு மனுஷன் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அப்பா, நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கோங்கப்பா.
எங்களுக்கு வணக்கம்.
என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இப்போ வந்து சைக்கிளுக்கு வந்து என் பேத்தியுடைய சைக்கிளை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எப்போ பார்த்தாலும் பிள்ளைகளுடைய இது வந்து சரியாக இருக்கணும்னு நினைப்பேன்.
ம். ஆ.
கோளாறு இல்லாமல் வச்சுக்கணும் பிள்ளைகளுக்கு.
ம்.
அது எனக்கு ஒரு பழக்கம்.
ம்.
யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ம்.
அதை வந்து நேர் பண்ணி சரி பண்ணி வச்சுக்கணும், பிள்ளைகளுக்கு சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன்.
ம்.
அதனால் பிரேக்கு ஒடிச்சிட்டு வந்துச்சு.
ம்.
இது ஏன் ஒடிச்சு என்னன்னு கேட்க மாட்டேன்.
ம்.
அதை உடனே சரி பண்ணணும்னு தான் நினைப்பேன். அது மாதிரி அந்த கேபிளை வந்து இப்போ வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வெளியில் நாங்கள் கார் வச்சுருக்கோங்க. அந்த காரில் கூட ரிப்பேர்னா எங்கள் அப்பா கரெக்டாக பார்த்து வச்சுருவாருங்க. எந்த இதுவுமே வந்து குறை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாருங்க. அதுலேயும் அந்த மாதிரி ஃபேனில் வந்து ஃபேன், சீலிங் ஃபேனோ டேபிள் ஃபேனோ இந்த இதில் எதுனாலும் சரிங்க, டக்கு டக்குன்னு அந்த இதை கரெக்டாக முடிச்சு சரியாக வச்சுருவாருங்க. எங்கள் அப்பா எனக்கு இருக்கிறது ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அப்பா, உங்களுக்கு எல்லா வேலையுமே தெரியுமாப்பா?
எல்லாம் தெரியும். டூ வீலர் பார்ப்பேன், காரு பார்ப்பேன், லாரி பார்ப்பேன், எல்லா மெக்கானிக்கல் வேலையும் தெரியும்.
ம்.
ஆனால் அடுத்தவங்களை பார்க்க மாட்டேன். என் வண்டி என் இது மட்டும் பார்த்துக்குவேன்.
எப்படிப்பா உங்களுக்கு எல்லா வேலையுமே தெரியும்?
நான் சின்னதுலேருந்தே அந்த வேலையை நான் படித்தேன். பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தேன்.
ம்.
பெரிய ஜிடி நாடு வேலை பார்த்தவர்கிட்ட பார்த்தேன் வேலை.
ம்.
கோயம்புத்தூரில் ஜிடி நாடு கம்பெனியில் வேலை பார்த்தவர்கிட்ட வேலை பார்க்கினேன்.
ம்.
அதனால் எந்த வேலையும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
நான் பாட்டுக்கு பிரித்து அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது என் வழக்கம். அது
லட்சிதாவோட சைக்கிள் பிரேக் வயரு அறுந்துருச்சு போல். அதை இப்போ சரி பண்ணுறாரு எங்கள் அப்பா. பாருங்க.
வழக்கம் அது.
ஓ, இந்த பிரேக் ஒயர் வந்து இந்த சைடு அறுந்துருச்சு.
ஃப்ரிட்ஜிலேருந்து வாஷிங் மிஷின்லேருந்து.
அதனால் எங்கள் அப்பா வந்து சரிப்படுத்திக்கிட்டு இருக்காருங்க. இது மட்டும் இல்லைங்க, கிரைண்டர்னாலும் சரி, மிக்சினாலும் சரி, வாஷிங் மிஷின்னாலும் சரி கரெக்டாக பார்த்து வச்சுருவாருங்க. எந்த இதுவுமே வந்து குறை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாருங்க. அது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.